அன்புக்குரியவர்களே, இந்த புதிய நாளின் காலை வேளையிலும் ஆண்டவருடைய வார்த்தையோடு உங்களை சந்திப்பதில் பெருமகிழ்ச்சி அடைகிறேன். ஆண்டவர் உங்களோடு தான் இருக்கிறார். அதைரியப்படுத்துகிற, நம்பிக்கை இழக்கச் செய்கிற வார்த்தைகளை பேசுகிறவர்களை உங்களை விட்டு அகற்றிவிட்டு தேவன் பேரில் விசுவாசம் உள்ளவர்களாய் இருக்கிறவர்களை உங்களோடு இணைத்துக் கொள்ளுங்கள். ஆண்டவர் உங்களை ஆசிர்வதிப்பார். இந்த நாளுக்குரிய ஆண்டவருடைய வார்த்தை ஆதி ஆகமத்தின் புஸ்தகம் 26ஆம் அதிகாரம் 20ஆம் வசனம். கேராரூர் மேய்ப்பர் இந்த தண்ணீர் தங்களுடையது என்று சொல்லி ஈசாக்குடைய மேய்ப்பருடனே வாக்குவாதம் பண்ணினார்கள். ஆம் பிரியமானவர்களே, வாக்குவாதம் நல்லதல்ல. சிலர் உங்களை குற்றப்படுத்தும் நோக்கத்தோடு கூட உங்களோடு வாக்குவாதம் செய்ய வருவார்கள். அவர்களிடத்தில் நீங்கள் பொறுமையாய் அமர்ந்து உங்கள் பக்க நியாயங்களை நீங்கள் பேசினாலும் கூட அவர்கள் அதை ஏற்றுக்கொள்ள மனதில்லாதிருப்பார்கள். ஏனென்றால் அவர்கள் ஏற்கனவே உங்களை குற்றவாளி என்று தீர்மானம் பண்ணிவிட்டார்கள். ஆகினாலே அவர்களிடத்துல உங்களுடைய காரியங்களை வெளிப்படுத்த முயற்சித்தால் அது பலனளிக்காது. மாறாக தேவனண்டை ஒப்பு கொடுத்து விடுங்கள், தேவன் பார்த்து கொள்ளுவார். இங்கே ஈசாக்கு தன் தகப்பனாகிய ஆபிரகாம் காலத்திலே தூர்த்து போடப்பட்ட துறவுகளை எல்லாம் மீண்டும் தோண்டி எடுத்த பொழுது அங்கே இருந்த அந்த ஊரைச் சேர்ந்தவர்கள் அது தங்களுடையது என்று வாக்குவாதம் பண்ணினார்கள். ஈசாக்கு விட்டு கொடுத்தான். இன்னும் கொஞ்சம் இடத்துல இன்னொரு இடத்துல தோண்டின பொழுதும் அவர்கள் அதே போல செய்தார்கள். அங்கேயும் அவன் வாக்குவாதம் செய்யவில்லை. மூன்றாவது ஒரு இடத்துல அவன் கிணறு தோண்டின பொழுது அப்பொழுது அந்த ஊரில் இருந்த அந்த மேய்ப்பர் அவனோடு வாக்குவாதம் செய்ய வரவில்லை. அப்பொழுது அவன் அதை உணர்ந்து, தேவன் நாம் பலுகி பெருகும்படி இந்த தேசத்தில் இடம் உண்டாக்கினார் என்று சொல்லி அதற்கு ரெகபோத் என்று பெயரிட்டானாம். நான் எதற்கு இதை சொல்லுகிறேன் என்று சொன்னால், வாக்குவாதம் செய்யாமல் விட்டு கொடுத்து விடுவீர்களானால் தேவன் உங்களுக்காக காரியங்களை வாய்க்க பண்ணுவார். ஒரு நாளும் ஒருபோதும் யாரிடத்திலும் வாக்குவாதம் செய்து நீங்கள் நல்லவர்கள் அல்லது உங்கள் பக்கம் நியாயம் இருக்கிறது என்று சொல்லி அவர்களுக்கு வெளிப்படுத்த நீங்கள் நினைப்பீர்களானால் அநேக இடங்களிலே தோற்று போய் விடுவீர்கள். மாறாக தெய்வ சமூகத்திலே உங்களை ஒப்பு கொடுத்து விடுங்கள். எனக்கு ஒரு நல்ல போதகரை தெரியும். அவர் இப்படி சொல்லுவார், உங்கள் புத்தகத்தை யாருக்கு முன்பதாகவும் நீங்கள் விரிக்க வேண்டும் என்கிற அவசியமில்லை. மாறாக உங்கள் புத்தகம் தேவனுக்கு முன்பாக விரிக்கப்பட்டிருக்கட்டும். அதாவது உங்கள் நீதி, உங்கள் நியாயம், உங்கள் நேர்மை மனிதனுக்கு வெளிப்படுத்தி அதை நிரூபிக்க வேண்டிய அவசியம் இல்லை. அதை தேவனுக்கு முன்பாக வெளிப்படுத்துங்கள், தேவன் பார்த்து கொள்ளுவார் என்று சொல்லுவார். உண்மைதான் பிரியமானவர்களே.
அநேக நேரங்களில் மனிதர்களை நம்மால் திருப்திப்படுத்த முடியாது. சிலர் உங்கள் மேல் தவறு இருக்கிறது என்கிற நோக்கத்தோடு அப்படி ஒரு தீர்மானம் பண்ணிவிட்டு குற்றம் சாட்ட வருவார்கள். உங்களோடு வந்து வீணான வாக்குவாதங்களில் ஈடுபடுவார்கள். அப்படிப்பட்டவர்களுக்கு வேறு எந்த பதிலும் கொடுக்காமல் அமைதலாக இருந்து விடுங்கள். தேவனண்டை ஒப்பு கொடுத்து விடுங்கள். நிச்சயம் தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். ஆபிரகாம் காலத்திலே கூட ஆபிரகாமினுடைய மேய்ப்பருக்கும் லோத்தின் மேய்ப்பருக்கும் வாக்குவாதம் ஏற்பட்டது. ஆபிரகாம் தெளிவாக சொன்னார், நாம் சகோதரர், நமக்குள்ளே வாக்குவாதம் வேண்டாம். நீ வலது பக்கம் போனால் நான் இடது பக்கம் போகிறேன் என்று சொல்லி ஞானமுள்ளவனாக அந்த இடத்துல தன்னை காத்து கொண்டான். இயேசு கிறிஸ்துவை கூட பொய்யான குற்றச்சாட்டுகளால் ஜனங்கள் எல்லாரும் அவருக்கு விரோதமாக எழும்பின பொழுது இயேசு வாய் திறவாதிருந்தார் என்று வேதத்தில் எழுதப்பட்டிருக்கிறது. சில இடங்களில் தன் பக்க நியாயத்தை சொல்லக்கூடிய சூழ்நிலைகள் சாதகமாய் இருந்தாலும் கூட இயேசு அந்த இடத்துல வாய் திறவாமல் இருந்தார். ஏனென்றால் பிதாவாகிய தேவன் அவருடைய சித்தத்தின்படி அவரை நடத்தி கொண்டிருக்கிறார் என்கிற நம்பிக்கையும் விசுவாசமும் ஆண்டவரிடத்துல வெளிப்பட்டது. எனக்கு அன்பான தேவ பிள்ளைகளே, வாக்குவாதம் வேண்டாம், விட்டு கொடுத்து விடுங்கள். நீங்கள் விட்டு கொடுக்கும்போது தேவன் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார், உங்களுக்கான நல்ல வழிகளை திறப்பார். வாக்குவாதம் செய்வதினாலே நிச்சயம் நாம் நன்மையை பெற்றுக்கொள்ள முடியாது. தேவையில்லாத குழப்பங்களும் கசப்புகளும் நம்முடைய வாழ்க்கையில் வெளிப்பட்டுவிடும். நம்பிக்கையோடு இந்த நாளை துவக்குங்கள். யார் உங்களை குற்றப்படுத்தினாலும், யார் உங்களுக்கு எதிராக பேசினாலும், உங்கள் பக்க நியாயத்தை பேசுகிறதற்கு நீதியுள்ள நியாயாதிபதி ஒருவர் இருக்கிறார் என்கிற நம்பிக்கையோடு அவருடைய பாதத்திலே வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிற தேவன். கட்டாயம் உங்களை விசாரித்து உங்களுக்குரிய நீதியை, உங்களுக்குரிய நியாயத்தை ஏற்ற வேளையிலே வெளிப்படுத்துவார். உன் நீதியை பட்ட பகலை போல வெளிப்படுத்துகிற தேவன் நீதியின் சூரியனாக உன் வாழ்க்கையில இருக்கிறார். கட்டாயம் உங்களுக்குரிய நன்மையை செய்வார். வாக்குவாதம் செய்யாமல் விட்டு கொடுக்க எப்பொழுதும் ஆயத்தமாயிருங்கள். ஜெபிப்போமா? அன்பு தகப்பனே, அந்த நல்ல காலை வேளைக்காக நாங்கள் நன்றி சொல்லுகிறோம். வாக்குவாதம் நல்லதல்ல, அதை காட்டிலும் விட்டு கொடுத்தலே மேலானது என்பதை ஆண்டவர் வெளிப்படுத்தினீர். ஒரு ஈசாக்கை போல நாங்களும் விட்டு கொடுத்து உம்மாலே ஜெயம் பெற்றுக்கொள்ள உதவி செய்யும். இந்த நாள் முழுவதும் தெய்வ சமாதானம் உடைய பிள்ளைகளை ஆட்கொண்டு நடத்துவதா மீட்பர் இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறேன் எங்கள் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். பிரியமானவர்களே, வாக்குவாதம் வேண்டாம், அது நல்லதல்ல. ஆமேன்.